பச்சை கற்பூரம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா அதுவாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம். அதுலேருந்து பார்த்திங்கனாக்கா அதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருப்பதி தேவஸ்தானத்துலலாம் பச்சை கற்பூரம் அவருடைய பாதத்தில் அந்த பிரசாதமாக கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு தீங்குகள் எதுவும் இருக்காது. ஸோ காற்றுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, காற்றுல இருக்கக்கூடிய நமக்கு ஏதோ ஒன்று தீவினை இருக்குது பார்த்திங்களா, அதை பச்சை கற்பூரம் வந்து பூந்து விளையாடும். தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒன்று அதிகமான சக்தி பச்சை கற்பூரம் உண்டு. ஸோ ஈர்ப்பு அப்படின்னாக்கா அது பச்சை கற்பூரம். ஒரு சாதாரண டம்ளரில் பச்சை கற்பூரத்தை கொஞ்சோண்டு நுணுக்கி உள்ளே போட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், அந்த வீட்டில் அங்கே எதிர்மறை ஆற்றல் கண்டிப்பாக இருக்காது, நேர்மறை ஆற்றல் மட்டுமே இருக்கும். தூங்கும் போது சின்ன ஒரு முடிச்சு போட்டுட்டு நீங்கள் நல்லா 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 இன்ஹேல் பண்ணிட்டு படுத்து பாருங்கள், நல்லா தூக்கம் வரும். அதேமாதிரி தலைவாணி கடியில் போட்டு பாருங்கள், எந்த நெகட்டிவிட்டியும் வராது, கெட்ட கனவு வராது. இது தக தகன்னு எரியும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஃப்ளேம் இருக்கும். ஆனால் இதில் அல்ட்ரா வயலட்டோடைய எனர்ஜி இருக்கும். அதுதான் பிரம்ம முகூர்த்தம் நேரத்தோடு கலக்கக்கூடிய ஒரு விஷயம். பல மூலிகைகள் கலந்த ஒரு மூலிகை பொருள் எவ்வளோ வசதியோ அந்த மாதிரி பச்சை கற்பூரம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நெருப்புக்கும் தீபத்துக்கும் உள்ள நெருப்பு பார்த்திங்கன்னா தகதன்னு எரியும், இது தீபம் மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் பச்சை கற்பூரம் மிகவும் சிறந்தது. அதனால் நிறைய விஷயத்தில் நான் வந்து பச்சை கற்பூரத்தோடு ஒட்டி போகும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. பச்சை கற்பூரம் ப்ளஸ் நார்மல் கற்பூரத்துக்கான ஒரு வித்தியாசம் நிறையா பேர் கேட்குறீங்க. இதனால் என்ன யூஸ் சார்? இது வந்து பார்த்திங்கனாக்கா பச்சை கற்பூரம் வந்து நிறைய ஏற்ற சொல்லியிருக்கீங்க உங்கள் பதிவில், நிறையா பேர் சொல்கிறாங்க. இந்த பச்சை கற்பூரம் மெனக்கேட்டு சொல்கிறீங்களே, நார்மல் கற்பூரம் ஏற்றலாமா அதுக்குன்னு கேட்டிருக்கீங்க. அதாவது கற்பூரம் என்பது எல்லாமே வந்து ஒன்று தான். பட் ஆனால் பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா தெய்வத்தை வசம் செய்யும் சக்திகளை கொண்டது. அதனால தான் சொல்லுவாங்க, நேராக கடைக்கு போனேன், பச்சை கற்பூரம் போனேன்னு கொஞ்சம் விலை காஸ்ட்லியாக இருக்குது, இது நார்மலாக இருக்குது, அட போங்கப்பா அதை அந்த நார்மலாகவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா பார்த்திங்கனாக்கா, ஏன் அப்படின்னா அதில் வந்து நிறைய சாரங்கள் உண்டு. அந்த கற்பூரம் பச்சை கற்பூரம் ஏற்றும் பொழுது அல்ட்ரா வயலட் ஃபார்மேஷன் வரும். அதான் தெய்வங்களுக்கு பிடிக்கிற ஒரு விஷயம். நார்மலாக ஒரு கற்பூரத்தை எழுத்தினா தக்க தக்கன்னு எரியும், இதுவும் தக்க தக்கன்னு எரியும். ஆனால் அதுலேருந்து வேறுபாடுகள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சக்திகள் அதிகம், அதிக சக்தி. அப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா மாறுபட்டிருக்கும். நார்மல் கற்பூரம் மிகப்பெரிய அந்த காலத்துலேருந்து ஏற்றுவாங்க. அது நிறைய பார்த்திங்கன்னா புகை வரும். அந்த புகையிலேயே உங்களுக்கு இந்த ஆக்சிஜன் இந்த ஒவ்வொரு ஈர்ப்புக்கும் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து குறைவாக இருக்கும், இதில் அதிகமாக இருக்கும். பச்சை கற்பூரம் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா அதுவாக உருவாகக்கூடிய ஒரு விஷயம். அதுலேருந்து பார்த்திங்கனாக்கா அதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருப்பதி தேவஸ்தானத்துலலாம் பச்சை கற்பூரம் அவருடைய பாதத்தில் அந்த பிரசாதமாக கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு தீங்குகள் எதுவும் இருக்காது. ஸோ காற்றுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, காற்றுல இருக்கக்கூடிய நமக்கு ஏதோ ஒன்று தீவினை இருக்குது பார்த்திங்களா, அதை பச்சை கற்பூரம் வந்து பூந்து விளையாடும்.
நார்மல் கற்பூரம் ஒரு தெய்வத்துக்கு நம்ம சாமி கும்பிடலாம், அவ்வளோதான். பட் பச்சை கற்பூரம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய சக்திகள் இருக்குது, பிறகு இருக்குது, செய்கிற முறையே வித்தியாசம். அது நிறைய பேர் சொல்லணும். ஸோ டிஃப்ரென்சேஷன் மட்டும் சொல்லிடுறேன். நார்மலாக ஒரு சாமியை போய் கூப்பிட்றோமா அதை எடுத்துகிட்டு வரலாம். சில சங்கல்பங்கள், சில கோரிக்கைகள், சில முக்கியமான பதிவுகள், பரிகாரங்களுக்கெல்லாம் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான தீங்கும் கிடையாது. ரெண்டாவது, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா அடித்து உடச்சிரும். ஸோ ஆனால் இது நார்மல் கற்பூரத்துக்கு அப்படி இருக்காது. தெய்வத்தை வழிபாடும் ஒரு முறையாக தான் அது சாதாரணமாக இருக்குமே ஒழிஞ்சு பச்சை கற்பூரத்துக்கு இதுக்கும் பார்த்திங்கன்னா ஏணி வச்சாத எட்டாத தூரம். ஏன்னா அது அவ்வளோ சக்தி. ஒரு சக்தி இருக்குன்னா அது 10 மடங்காக என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஒரு 100% இருக்குன்னா அது 500 மாற்றும், 500 1000 மாற்றும். பட் இந்த நார்மல் கற்பூரம் இருக்குது பார்த்திங்களா, அது உங்களுக்கு ஒரு சிந்தனை, ஒரு தெய்வத்துக்கு வழிபட ஒரு மெத்தட், அவ்வளோதான். ஸோ அது ஒரு ஒளி ஊடுருவல் ஒரு கருவியாக தான் அது நம்ம பயன்படுமே ஒழிஞ்சி பச்சை கற்பூரம் உங்களுக்கு வந்து வேறு லெவல் எனர்ஜி. ஒரு பச்சை கற்பூரம் வீட்டில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 15 மீட்டர்ஸ்க்கு நல்ல சக்திகளை மட்டுமே வரவழைக்கும். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த கெட்ட சக்தியும் இருக்காது. கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன், ஒரு தாயத்தை உள்ளே போட்டாங்கன்னா ஒரு வேர் வைக்கிறாங்கன்னா அந்த வேர் உள்ளார பச்சை கற்பூரம் வைக்க சொல்லியிருப்பேன். ஏதாவது யாகம் இருக்குன்னா பச்சை கற்பூரத்தை போட சொல்லுவேன். ஏதாவது சின்ன சின்ன யாகம் நம்மளே பண்ணணுன்னாக்கா ஃபஸ்ட்டு அந்த பச்சை கற்பூரத்தில் வச்சு ஏற்றி அதுக்கப்புறம் நான் சமத்து குச்சிலாம் போட சொல்லியிருப்பேன். ஸோ இது முன்னோர்கள் சொன்னது தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். எல்லா ஓலைச்சுவடிகளுமே பச்சை கற்பூரத்தின் உபயோகம் நிறையாவே இருக்கும். அதனால தான் என்னோடய பதிவில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் இருக்கும். ஸோ நார்மல் கற்பூரம் செய்வது முறை வேறு வேறு இருந்தாலும் இது பச்சை கற்பூரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை புள்ள மாதிரி எந்த தீங்குமே கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ரா அப்படியே எடுத்து அழகாக செய்வாங்க. அதனால தான் அது காஸ்ட்லி. நம்ம கடையில் போய் கேட்குறோம், போனோடனே இது கூட இருக்கும், சின்ன டப்பாவில் குட்டியாக போட்டு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் அதே ரேட்டுக்கு இவ்வளோ பெரிய கட்டியாக கொடுத்துருப்பாங்க. என்னடா அதுக்கு இது பெஸ்ட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இதை வாங்கிடுறாங்க. ஸோ அதுக்கு இதுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னு கேட்டிங்கன்னா தெய்வ சக்தியை ஈர்ப்பக்கூடிய உண்டு, அதிகமான சக்தி பச்சை கற்பூரம் உண்டு. ஸோ ஈர்ப்பு அப்படின்னாக்கா அது பச்சை கற்பூரம். ஒரு சாதாரண டம்ளரில் பச்சை கற்பூரத்தை கொஞ்சோண்டு நுணுக்கி உள்ளே போட்டு நீங்கள் வச்சு பாருங்கள், அந்த வீட்டில் அங்கே எதிர்மறை ஆற்றல் கண்டிப்பாக இருக்காது, நேர்மறை ஆற்றல் மட்டுமே இருக்கும். தூங்கும் போது சின்ன ஒரு முடிச்சு போட்டுட்டு நீங்கள் நல்லா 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 இன்ஹேல் பண்ணிட்டு படுத்து பாருங்கள், நல்லா தூக்கம் வரும். அதேமாதிரி தலைவாணி கடியில் போட்டு பாருங்கள், எந்த நெகட்டிவிட்டியும் வராது, கெட்ட கனவு வராது. ஸோ பார்த்திங்கன்னா அவ்வளோ பூங்கற்பூரம்னு சொல்லுவாங்க, பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. அது பேஸ் சக்தி அதிகம், அதோடைய வாட்டம் அதிகம், அதோடைய நோட்டம் அதிகம். அதை எல்லாத்தையும் நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி கொண்டு போய் கிளியர் பண்ணி கொடுக்கும். காற்றலைகள் அவ்வளோ விஷயம். வீட்டில் எங்கே வெளியில் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தொற்று நோய்கள் வருதுனாக்கா பச்சை கற்பூரத்தை ஏற்றி பாருங்கள், ஒரு சேஃப். சாம்பிராணியை போட்டு பாருங்கள், இன்னும் சூப்பர். நல்லா பால் சாம்பிராணி, பச்சை கற்பூரம், இந்த மாதிரியான விஷயங்களா. நீங்கள் சாம்பிராணியில் கலப்படம் இருக்குது, கற்பூரத்தில் கலப்படம் இருக்குது, ஆனால் பச்சை கற்பூரத்தில் கலப்படம் வைக்க முடியாது.
அதான் எப்படி துளசி சுத்தமானதோ அதே மாதிரி பூங்கற்பூரமும் பச்சை கற்பூரமும் சுத்தமானது. ஸோ இதில் நிறைய கெமிக்கல் சேரலாம், அங்கே எரியறதுக்கான விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பச்சை கற்பூரத்தில் அப்படி பண்ண முடியாது. ஸோ அதனால தான் எல்லாருக்கும் மேக்ஸிமம் பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து நிறைய வந்து டிஃப்யூசர்ஸ் வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டிருப்பாங்க, அந்த வீடே பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் ஸ்மெல் வரும். பச்சை கற்பூரத்தை கொஞ்சோண்டு மடித்து கார் டேஷ்போர்டில் போட்டு வைங்க, அங்கே வந்து உங்களுக்கு ஆக்சிடென்ட்ஸ் இருக்காது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த காரில் ஒரு நம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மனசை அமைதிப்படுத்தும், ரேஷ் டிரைவிங்க்கு வராது, மனசை காம்படுத்தும், கோபம் வராது. ஸோ அதை சுற்றி எப்பொழுதும் ஒரு ஆறா நல்லா இருக்கும், கார் நல்லா போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கார் எங்கெங்கே பிஸ்னஸ் பிளேஸ், கல்லாக இருக்கிற பிளேஸ், எந்த ஒரு பொருள் அது வந்து நீங்கள் வந்து என்ஹான்ஸ் பண்ணி பெருசாகணும்னு நினைக்கிறீங்களோ, வளர்ச்சி அதிகமாக இருக்கணும், அந்த பச்சை கற்பூரம் அவசியம். நார்மல் கற்பூரம் நம்ம வழிபாட்டுக்கு உகந்தது. ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் கற்பூரம் தான், சரிங்களா? ஸோ ஆக செய்முறைகளும் அதோடைய எனர்ஜி அல்ட்ரா வயலட்டில் ஒரு பச்சை இப்படி ரெண்டாக டக்குன்னு ஈஸியாக சொல்லிடுறேன். இது தக தகன்னு எரியும், அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஃப்ளேம் இருக்கும். ஆனால் இதில் அல்ட்ரா வயலட்டோடைய எனர்ஜி இருக்கும். அதுதான் பிரம்ம முகூர்த்தம் நேரத்தோடு கலக்கக்கூடிய ஒரு விஷயம். பல மூலிகைகள் கலந்த ஒரு மூலிகை பொருள் எவ்வளோ வசத்தியோ அந்த மாதிரி பச்சை கற்பூரம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நெருப்புக்கும் தீபத்துக்கும் உள்ள நெருப்பு பார்த்திங்கன்னா பத்தக்கத்தன்னு எரியும், இது தீபம் மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை குடிக்கும். ஸோ அதனால தான் பச்சை கற்பூரம் மிகவும் சிறந்தது. அதனால் நிறைய விஷயத்தில் நான் வந்து பச்சை கற்பூரத்தோடு ஒட்டி போகும். ஸோ அதனால் நீ கடைக்கு போனோன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மல் கற்பூரமே பண்ணிக்கோன்னு நிறைய பேர் முடிவெடுக்கிறாங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதனால தான் இந்த பதிவு. பச்சை கற்பூரம் மிகப்பெரிய சக்தியை வாய்ந்தது. சக்தி எங்கே இருக்கிறதோ அதை பல மடங்கு சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.